நரகத்துடைய பானத்தை பத்தி குலாந்து அல்லாஹ் பேசுகிறான் ரசுல்லா சொன்னார்கள் எங்களை அனைவர்களுக்கும் சொருக்கத்துடைய ஆறுகள் தெரியும் பாலாறு தேனாரி மது ஆறு நீராறு கண்ணியமானவர்களே நரகத்திலையும் நாலு ஆறிருக்கிறது நாலு ஆறு இருக்கிறது சுபஹான அல்லா சொன்னாங்க ரசூலா முகுலு ஜஹன்னம் ஹபா நஹ்ருல் ஹௌத்தா மா ஹமீம் நாலு ஆறு பெருக்கெடுத்தோடும் கண்ணியமானவர்களே அம்பது ஆயிரம் பின்னால் தீர்ப்பளிக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த ஐம்பதுனாயிரம் வருடங்களுக்கும் அல்லாஹ் ஒரு மிடல் தண்ணீரும் கொடுக்க மாட்டான் ஒரு கவல சாப்பாடும் கிடைக்காது வலா எந்த ருல்லா அந்த தியாமத்துடைய நாளையில அல்லாஹ் உங்களை ஏறிட்டும் பார்க்க மாட்டான் அந்த இருக்கின்ற தண்ணீர் தாகம் சுகான அல்லாஹ் இருக்கிறவர்களுக்கு தெரியும் நோன்பு விடிப்பது எவ்வளவு சிரமம் என்று பதிமூணு மணித்தியாலம் நோன்பிருப்பது எவ்வளவு சிரமம் கண்ணியமானவர்களே அம்பதுனாயிர வருடங்களுடைய தண்ணீர் தாகம் எப்படி இருக்கும் அவனுடைய ஈரக்குலை தொங்குமாம் தாகம் தாங்க முடியாமல் நரகத்துல போட்ட கனமே சுபகாலம்லாம் நரகத்துல போட்ட கனமே அந்த நரகத்துடைய நெருப்பு பட்ட கனமே இவனுக்கு தண்ணீர் தாகம் அதிகரிக்கும் குரான் பேசுது சொன்னார்கள் இந்த ஒட்டுமொத்தமான நரகவாதிகளும் மாலி கலை சாத்தை ரெண்டு ரிவாயத்து வருகிறது ஆயிரம் வருடங்களாக தண்ணீர் கேட்டு கெஞ்சுவார்கள் ஆயிரம் வருடம் இன்னொரு ரிவாயத்து வருகிறது மிகதார துன்யா உலகம்

நரகம் திறக்கப்பட்டு வேதனை செய்யப்படும் வரைக்கும் அது கொதித்துக் கொண்டே இருக்குமா கொதித்துக் கொண்டே இருக்கும் மா உல் ஹமீன் சாதாரண பானம் அல்ல சொன்னார் ஏழு வானத்துக்கு மேலால் இருந்து ஒரே ஒரு கப்பில் ஒரு கப்பில் தண்ணீரை எடுத்து ஊற்றினால் அந்த ஒரு கப் தண்ணீருடைய ஹமீமுடைய பவர் இந்த ஏழு வானம் ஏழு பூமி எரிஞ்சு சாம்பலா போகும் கியாமத்து வரைக்கும் ஒரு புல்லு கூட முளைக்காதாம் புல்லு கூட முளைக்காது கணிதத்துக்குரிய மேலான பெரியவர்களே சகோதரர்களே சொன்னார்கள் சொல்லுதா அந்த தண்ணீர் பாத்திரம் நரகவாதியுடைய கையில் ஒப்படைக்கப்படும் நரகவாதியுடைய கையில் ஒப்படைக்கப்படும் அந்த நரகவாதி அந்த பாத்திரத்தை முகத்துக்கிட்டே கொண்டு போவான் சொன்னார்கள் சொல்லுதா அந்த தண்ணீருடைய சூட்டுடைய பவர் அவன்ட

குருவான் பேசுது வாயில ஊத்திய கனவே நாக்கோடை சேர்த்து உடம்புக்குள்ள உள்ள ஒட்டுமொத்தமான பார்ட்ஸும் உருகி பின்துவார தளவடிச்சிடும் பின்துவார தளவடிஞ்சிடும் மா ஹமீம் பயங்கரமான பா பானம் அல்ல எச்சரிக்கிறான் கண்ணியமானவர்களே ரெண்டாவது பானம் முகுழு ஜஹன்னம் முகுழு ஜஹன்னம் ஈயம் இரும்பு செம்பு உருக்கி ஆறாக ஓடும் மூணாவது நகுருள் என்ற ஒரு ஆறு பெருக்கெடுத்து ஓடும் இது சாதாரணமான ஆறு அல்ல சொன்னாங்கற சொல்லுதோக்கி செல்ல செல்ல மா உன் எஜ்ரி மின் ஃபுரூஜில் மூமிசா ஐ அஸ்ஸானியார் யு வி அஃப் லண்ணா எப்படிப்பட்ட ஆறு தெரியுமா இந்த உலகத்துல இந்த ஹலாலான முறையில் இல்லாமல் ஹராமான விதத்தில் எந்த பெண்கள் எல்லாம் விபச்சாரம் செய்து இல்லாமல் மௌத்தாகி நரகத்துக்கு போவார்களோ அவர்களுடைய மர்மஸ்தானத்தில் இருந்து ஒரு திரவம் வடியும் அது ஆறாக பெருக்கெடுத்து ஓடும் சொல்லுவா நாளைக்கு கிளாமத்துடைய நாளையில நரகத்துல நரகவாதிகளுக்கு ஒரு நாட்டம் வீசும் அந்த நாட்டம் நரகத்துடைய அசாவை விட பயங்கரமாயிருக்கும் நகரத்துடைய அதாவை விட பயங்கரமாக இருக்கும் அந்த ஆறு தான் என்று சொல்லக்கூடிய ஆறு கண்ணியமானவர்களே இந்த நாலு ஆறு சொல்லிவிட்டு ஒரு ஆச்சரியமான ஒரு விடயத்தை சொன்னார்கள் இந்த நாலு ஆறுல இருந்து ஒரு சாரார் தப்ப முடியாது யார் தெரியுமா இந்த உலகத்துல சாராயம் போதை பொருளுக்கு அதிமையாகி யார் பாவித்து இந்த உலகத்துல தௌபா இல்லாமல் சக்கராத்துக்கு வருவார்களோ திருமதி உடைய ஓ இன் மாத்த மாத்த காபி வசன் போதை பொருள் கடிமையாகி இவன் தௌபா இல்லாமல் சக்கராத்துக்கு வந்தானோ இணை வணக்கத்துக்கு ஒப்பானவன் செத்து தொலைவது மாதிரி இந்த பூமிக்கு மேலால் செத்து போவான் நாளைக்கு கிளம்பத்துடைய நாளையில முஷ்ரிகோடு எழுப்பப்படுவான் இவன் நரகத்தில் போடப்படுவான் சொன்னாங்கரசுலா இந்த இவன் உலகத்துல எவ்வளவு எவ்வளவு போகை பொருள் பாவித்தானோ அந்த அளவு அந்த நான்கு ஆற்றில் இருந்தும் குடிப்பாட்டாமல் அல்லாவனை விடமாட்டான் குடிப்பாட்டாமல் விடமாட்டான்